அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா மீட்பு போர் 670வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதில் விட்டுப்போன ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த Gaza humanitarian foundation trust foundation வந்து இன்னும் 16 இடங்களில் உணவுப் பொருட்கள் மையத்தை விரிவடைய செய்ய போகிறதாம். அங்கேயும் கொலைகளை செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று வருகிறார்கள். இப்போ நீங்கள் மீதி உள்ளதை வைகரை விஷன் சேனலில் பாருங்கள், நிறைய தகவல்கள் அதில் இருக்குது. இதில் வேறொரு முக்கியமான விஷயத்தை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அது என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லா, ஹமாஸு முதலாய போராளிகள், ஹூத்திஸ். இப்போது ஹூத்திஸை வந்து யமன் கவர்மெண்ட் வந்து அங்கீகரிச்சுட்டு, அவங்க எந்த அளவுக்குன்னா யமனுடைய பிரதம அமைச்சரும் பிரசிடெண்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஹூத்திஸ் தாக்கினார்கள் என்ற சொல்லாட்சியை மாற்றிவிட்டு கவர்மெண்ட் ஆஃப் யமன், யமனி அரசாங்கம் நடத்திய தாக்குதல் என்று சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கவர்மெண்ட் அங்கீகரிச்சுட்டு, அதனால் பிரச்சனை இல்லை. லெபனானை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லாட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் தனக்கு பேர் ஆபத்து என நினைக்கிறது இஸ்ரேல். அதனால் அந்த ஆயுதங்களை கைப்பற்றக்கூடிய தீர்மானம் ஒன்று அங்கே வந்துருக்கு. இப்போ இஸ்ரேலு அமெரிக்கா பயப்படுறான், சரிதான். அதே மாதிரி யூரோப்பியன் யூனியனும் ஐரோப்பிய இதர நாடுகளும் வந்து பெரிய அளவில் இஸ்லாத்தை கண்டு பயப்படுறாங்க. அந்த இஸ்லாம் அந்த நாடுகளுக்குள்ளால் புகுந்தால் வேகமாக பரவுகிறது, மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு காலத்தில் சுவிட்சர்லாண்டில் சொன்ன மாதிரி, we are all Switzerland citizens but we become Muslims, நம்மளே முஸ்லீம்கள் ஆகிட்டோம், அப்புறம் என்ன செய்கிறது? அந்த மாதிரி ஒரு நிலையை சுவிட்சர்லாண்டில் வேகமாக பறந்து வரும் இஸ்லாம் சொல்லுகிறதுன்னு சொன்னது மாதிரி இவனும் ஐரோப்பா முழுவதும் இஸ்லாம் வெற்றி கொண்டு விடும் என்ற அச்சத்தில் அதை செய்கிறார்கள். ஆனால் அதை விட அதிகமாக பயப்படக்கூடியது இஸ்ரேலை விட, ஐரோப்பாவை விட, அமெரிக்காவை விட அதிகமாக பயப்படக்கூடியது அரபு நாடுகள். Egypt, Syria, Jordan, Saudi Arabia, UAE. கத்தரையும் இதில் சொல்லலாம். ஆனால் இப்போ அதை போராளிகள் சேர்க்கலை. இவங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவை திரும்ப கட்டி எழுப்ப போகிறாங்களாம் பெரிய அளவில். அதனால் ஹமாஸு ஆயுதங்களை கீழே வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் போயிருங்கன்னு, சிலர் ஆயுதங்களை வந்து வாங்கி அப்படி இஸ்ரேலுக்கு கொடுத்துருவாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு இந்த நாடுகள் ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டு இருக்கின்றன. ஹமாஸு இது நடக்கவே நடக்காது, நீங்கள் இந்த கனவெல்லாம் காணாதீங்கிறாங்க. இப்போ ஐடியாலஜிக்கலாக இஸ்லாத்தை முன்வைப்பது அரபு நாடுகளுக்கு பயம். ஏன்னா அங்கே இருக்க மன்னர் ஆட்சிக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதாவது லெஜிட்டிமசி, நம்ம ஒரு நாட்டில் ஒரு பிரதமர் வர்றாருன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவருக்கு எப்படிப்பா அந்த அதிகாரம் கையில் வந்தது, மக்கள் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். இவனும் எங்கள் அப்பா தந்தார், எங்கள் அப்பாவுக்கு அப்பா வச்சுருந்தாரு, அவருக்கு தாத்தா வச்சுருந்தாரு, அவரோட கொள்ளு பேரனா அதனால் வச்சுட்டு இருக்கீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு இஸ்லாத்தில் இடம் கிடையாது.
இதற்கு இஸ்லாத்தில் எல்லளவும் இடம் கிடையாது. அப்போ இஸ்லாத்தை ஒரு ஐடியாலஜிக்கல் இதாக மட்டும் பார்க்கல இவங்க, செயல்பாட்டில் எப்படி இஸ்ரேலும் அமெரிக்காவும் போராளிகள் குழுக்கள்கிட்ட ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்குதோ அதே மாதிரி இவங்களும் போராளிகள் குழுக்கள்கிட்ட ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ 670 நாளாக இவனை எல்லாரும் உதவி செய்கிறாங்க இன்டைரக்டாக. அரபு நாடுகள் எல்லாம் உணவுப் பொருள் வியாபாரம் எல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஈஜிப்து 35 பில்லியன் டாலருக்கு கேஸ் எக்ரிமெண்ட் போட்டிருக்கு இஸ்ரேலு கூட. அதை ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறாங்கன்னு சொன்னால், பல பக்கத்துக்கு அதை ரிப்போர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 35 பில்லியன் டாலர் எரிவாயுவையும் அவன் எங்கிருந்து பெறான் தெரியுமா? இப்போ ஆக்குப்பைடு லேண்ட், ஆக்குப்பைடு டெரிட்டரியில் உள்ள கேஸ் இல்லைன்னா அவன் கேஸ் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். 67க்கு முன்னாடி கேஸை இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த இவன் இப்போ கேஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறான், அதுவும் அரபு நாடுகளுக்கு விற்கிறான். அதனால் அவன்கிட்ட பணம் இருக்கு, பணம் இருக்குன்னா யாரை கொடுக்குறான்? இவன் 35 பில்லியன் டாலருக்கு கேஸை வாங்குறான். அது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் உண்டு. அவனோட இடத்தையும் செனாய் பெனின்சுலையும் பிடிச்சி வச்சிருக்கான். மானங்கிட்டு போய் அவன் அந்த எக்ரிமெண்ட்டை போட்டிருக்கான். அப்போ இவங்க வந்து இன்டைரக்டாக இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறாங்க. ஏன் போராளிகள் குழுக்கள் அழிக்கப்படணும்? 670 நாளாக அவனால் அழிக்க முடியாத ஒன்று இவங்களுக்கு பயம் அதிகமாக போச்சு. காசா மக்களுக்கு மேலே அதிகமான பாசம் வந்துட்டு, நாங்கள் காசாவை கட்டி எழுப்பணும், அதனால் நீ வெளியே போங்கிறாங்க. அடுத்தால ஹமாஸ் ஒரு அறிக்கை அந்த அரபு நாடுகளுக்கு சொல்லியிருக்கு, காசால எங்களை தவிர எவன் வந்து அங்கே அதிகாரம் வைக்க வந்தாலும் அது நீயாவே இருந்தாலும் அது ஆக்குப்பைடு லேண்ட் தான் நாங்கள் எடுத்துக்கிடுவோம். அதனால் இஸ்ரேலோடு எப்படி யுத்தம் செய்கிறோமோ அதுபோல் உங்கள் கூடயும் நாங்கள் யுத்தம் செய்வதற்கு தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்று தான் அவங்களை கொஞ்சம் ஒரு பதத்தையும் பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. நாங்கள் ஆம்ச கீழே வைக்க மாட்டோம். அது நான் சில ஹதீஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது அரபு மினிஸ்டீரியல் அண்ட் பொலிட்டிக்கல் கமிட்டி ஒரு அறிக்கை விட்டுருக்கு. போராளிகள் வந்து ஆயுதத்தை கீழே வச்சுட்டா இஸ்ரேல் உணவை அனுப்பிடும், நம்ம காசாவை கையில் எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு. இப்போ இஸ்ரேலுக்கு தேவை போராளிகள் யுத்தம் பணம் குவிச்சிட்டு இருக்கிறதை தடுக்கணும்னு அதுக்கு சில முயற்சிகளை செய்கிறது. அதற்காக நீங்கள் இந்த வேலையை செய்யாதீர்கள். இதில் என்னென்ன நம்ம கவனிக்க வேண்டியது, அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், நேச்சுரல் கேஸ் உட்பட அத்தனை என்ஜாய் பண்ணுறது அமெரிக்காவும் இஸ்ரேலும். எண்ணெய் வளம் அவன்தான், இவனுடைய சர்ப்ளஸ் மணி அவன் பேங்கில் இருக்கு. இவனுடைய மீதி வரக்கூடிய வியாபார மிச்சங்கள் எல்லாம் ஹாட் கேஷ்ன்னு சொல்லுவாங்க, அதை அமெரிக்காவினுடைய வங்கிகளில் இருக்கிறது. இப்படி யாரும் உதவி செய்யாத எதிரிகளுக்கு உதவி செய்கிற ஒரு இடத்தில் நின்று கொண்டு போராளிகள் இந்த ஆக்குபேஷன் சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பை தடுத்து வருகிறார்கள். இது இப்பொழுது அரபு நாடுகளுடைய அறிக்கை உலகத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அரபு நாட்டில் இருக்கக்கூடிய சோட்டால் அடித்த பிண்டங்கள் அதை எதுவும் செய்வதாக தெரிவதில்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ்.